வணக்கம். வீட்டுக்கு வீடு வாசப்படி சீரியலில் அஜய் ஹாஸ்பிட்டலுக்கு வராரு. அங்கே அஞ்சலோட அப்பா நின்றுக்கிட்டு இருக்காரு. அவர் சைகை காட்டுறாரு உள்ளே போன்ட்டு. அவரும் உள்ளே வந்தோன்னே ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்து அழுதுக்கிறாங்க. ஏங்க நீங்கள் அப்படி பண்ணீங்கன்ட்டு, நீ ஏன் அப்படி பண்ணுன்ட்டு ரெண்டு பேருமே. அப்போ நீங்கள் எங்கள் அப்பா திட்டாங்கன்ட்டு இப்படி பண்ணீங்க, ஆனால் நான் அதனால தான் என்னோட காதலை நிரூபிக்கிறதுக்காக மாத்திரை குடித்தேன். நீங்கள் அந்த மாதிரி பண்ணலனாக்கா அந்த மாதிரிலாம் நிலமை நடந்திருக்காதுன்ட்டு ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் மாறி மாறி அழுதுக்கிறாங்க. அப்போ அவர் சொல்கிறாரு, நானும் இதுக்கு மேலே என்னோடய வாழ்க்கை உன் கூட தானேன்ட்டு, அதனால தான் பல்லவி கல்யாணம் பண்ணிக்க போனீங்கன்னு சொன்னோன்னே அந்த சூழ்நிலையில் நான் தப்பாக முடிவெடுத்துட்டேன், உங்கள் அப்பா திட்டினாருன்ட்டு ரொம்ப குழப்பத்தில் இருந்தேன்ட்டு அவங்களுக்காக நினச்சிங்களே, என்ன நீங்கள் நினைக்கல, நான் செத்திருந்தா கூட நானும் வந்து உங்களை டார்ச்சர் பண்ணியிருப்பேன், எப்பயுமே நான் உங்களை விட்டு கொடுக்க மாட்டேன்ட்டு. அப்போ எதுக்காக சட்டெல்லாம் கிழிஞ்சிருக்குதுன்ட்டு இவங்க கேட்குறாங்க. அவர் நான் வீட்டுக்கு போனேன், வீட்டில் நடந்த விஷயங்கள்லாம் சொல்கிறார். அது கேட்டு அவங்க ஷாக் ஆகிட்டு, அப்போ உங்கள் அப்பா அம்மா அவங்க வீட்டில் இருக்கிறவங்களாம் நம்மளை ஏற்றுக்க மாட்டாங்களான்ட்டு. இப்போ அப்பா ரொம்ப கோவமாக இருக்கார், அதுக்கப்புறமா நம்மளை ஏற்றுக்குவாங்க, அதுக்கப்புறமா நம்ம பொறுமையாக இருந்தோம்னாக்கா வீட்டுக்கு போகலான்ட்டு இவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. உங்கள் அப்பாவுக்கு இந்த விஷயம் தெரியுது வேணான்ட்டு. இது அஞ்சலோட அப்பா வெளியிலேருந்து கேட்டு ஷாக் ஆகிட்டு அவர் அஜய் மேலே வெறுப்பாகிறாரு. இதே நேரத்தில் பல்லவி அவங்க அம்மா அப்பா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க, அஜயும் அந்த பொண்ணையும் வெளியில் அனுப்புறது யார் தெரியுமா, பார்வதி தான்ப்பா, பார்வதி தான் நல்லவமா இருந்துக்கிட்டு அஜய் அந்த பொண்ணும் நேரத்தில் இருந்து அனுப்பியிருக்கா, அதனால தான்ப்பா குழப்பத்தில் எனக்கு கல்யாணம் மாறி நடந்தது. அவன்லாம் ஒரு மனுஷனா, அவனா என் ஃப்ரெண்டுக்கிட்ட எல்லாம் எப்படி எடுத்துன்னு போய்ட்டு அறிமுகப்படுத்தியிருக்க முடியும், அதுக்கெல்லாமே காரணம் உன்னோட ஃப்ரெண்டு தானே, அதனால இந்த குடும்பத்தில் இருக்கிற எல்லாருமே நடுரோட்டில் நிற்க வைக்கிறேன், உங்கள் ஃப்ரெண்டு விஸ்வநாதனோட பிஸ்னஸை முடக்கிறேன், எல்லாத்தையுமே நாசம் பண்ணி நடுரோட்டில் நிற்க வைக்கிறேன் அந்த குடும்பத்தைன்ட்டு இவங்க கோவப்படுறாங்க. அதை கேட்டு அவங்க அப்பா ஷாக் ஆகிட்டு திட்டுறாரு, வேணாம் அப்படியெல்லாம் பண்ணாத, இந்த இடத்துக்கு நீ வாழ வந்திருக்க, நீ இப்படியெல்லாம் பண்ணினா அது உன்னோட உன்னையும் பாதிக்கும்ட்டு, இதுக்கு மேலே எனக்கு வாழ்க்கைன்றதே கிடையாதுப்பா, இவங்களை பழி வாங்குறது ஒன்று தான் என்னோடய வேலை, அந்த வேலை நான் செய்வேன்னும் போது வேணாமான்ட்டு இவங்க சொல்கிறாங்க. கிடையாது, அவங்கள நடுரோட்டில் நிற்கிற வரலும் இதுலேருந்து நான் ஓய மாட்டேன், யார் என்ன சொன்னாலும் அதை நான் கேட்க மாட்டேன், நானும் எதை செஞ்சு எதை நினைக்கிறேனோ அதை தான் செய்வேன்ட்டு இவங்க சொல்கிறாங்க. இவங்க கீழே வராங்க. வீட்டில் வந்துட்டு எல்லார்ட்டையும் சொல்லிட்டு கிளம்பலான்னாக்கா அந்த இடத்துல கண்ணனோட அம்மா இல்லைன்ட்டு கேட்கும்போது பார்வதியும் அர்ஜுனும் வந்துட்டு அவங்க அம்மா அழுதுகிட்டு இருக்காங்க. என் பையன் அஜய் தப்பு பண்ணிட்டான் தான், அதுக்காக அவங்க அப்பா திட்டுறாரு, அவனுக்கு அந்த குடும்பத்துக்கு எதுவும் சம்மந்தம் இல்லை அவன் திட்டுறாரு, எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குதுன்னு சொல்லும்போது அவனை அப்படியே நாங்கள் விட்டுட மாட்டோம், அப்பாவோட கோவம் குறையிட்டோம் அதுக்கப்புறம் பார்க்கலாம் அப்படி. ஆமாம் அத்தை, இப்போ மாமா கோவமாக இருக்கார், அவரோட கோவம் குறையிட்டு அதுக்கப்புறமா அவனை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரலாம், நீங்கள் கவலைப்படாதீங்கன்ட்டு அவங்கள இவங்க ரெண்டு பேரும் சமாதானப்படுத்தி வெளியில் கூட்டிகிட்டு வராங்க. மார்கதரிசி வந்துட்டு கண்ணன் கிட்டே சொல்கிறாரு, என் பொண்ணு மனசில் இருக்கிறத பட்டு பட்டுன்னு அப்படியே செஞ்சுடுவா, நடந்துக்குவா, பேசிடுவா, அது எதுவும் பெருசுப்படுத்தாதீங்க மாப்பிள்ளை, என் பொண்ணை நல்லபடியாக பார்த்துங்கன்னு சொன்னோன்னே சரிங்க மாமா, அவங்களோட நம்பிக்கையை நான் காப்பாற்றுவேன்ட்டு அவர் சொல்கிறாரு. அதுக்கப்புறமா கண்ணனோட அம்மா வராங்க. அவங்ககிட்டயும் விஸ்வநாதன்கிட்டையும் அவங்க அம்மாக்கிட்டையும் அவங்க வீட்டில் இருக்கிறவங்க எல்லார்கிட்டையும் சொல்லிட்டு அதுக்கப்புறமா பார்வதியும் பாட்டியும் வந்துட்டு கண்ணனுக்கும் பல்லவிக்கும் ரூம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பாட்டி கேட்குறாங்க, ஒரே குழந்தையோட நிறுத்திட்டு ரெண்டாவது குழந்தைய போய் பொ பெற்று கொடுக்க போகிறேன்னுட்டு, அதுக்குள்ளே என்ன பாட்டி அவசரன்ட்டு, இப்போ நான் உங்கள்கிட்ட தனியாக கேட்குறேன், இல்லாட்டி நான் பப்ளிக்கில் கேட்பேன், அதுக்குள்ளார நீ சீக்கிரமாக பெற்று கொடுக்கறதுக்கு கற்றுக்கோ, லேட் பண்ணினா நான் சும்மா இருக்க மாட்டேன்ட்டு பாட்டி கிண்டல் அடிக்கிறாங்க. இதை வந்துட்டு அர்ஜுன் பார்க்குறாரு. இவ் பார்வதி கூப்பிட்றாரு. அவங்க வரமாட்டாங்க, ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோன்ட்டு இதை பாட்டியும் கவனிக்கிறாங்க. இவர் ஒரு தடவை பேப்பர் சுருட்டி பார்வதி மேலே போடும்போது அவங்க அதை திருப்பி எடுத்து போடுறாங்க. இவர் திரும்பவும் அதை எடுத்து பாட்டி மேலே போட்டுடுறாரு. பாட்டி கத்துறாங்க, யார் அது என் மேலே போடுறதுன்னுட்டு. அது காற்றுல ஏதாவது வந்து விழுந்திருக்குன்ட்டு இவங்க சமாளிக்கிறாங்க. உன்னோட வயசு என்னோட ப என்னோட அனுபவம், அதனால் நீ கிளம்பு, அவன் தான் கூப்பிட்றால போனிட்டு அவங்க அனுப்பி வைக்கிறாங்க. அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீ கிளம்புன்ட்டு அவங்களும் வெக்கப்பட்டுக்கிட்டு வெளியில் வராங்க. இவர் தனியாக கூட்டிகிட்டு வராரு. வந்தவொடனே நன்றி சொல்கிறாரு. எதுக்காகன்னு கேட்டவுடனே, நீ அந்த நேரத்தில் எல்லாருமே குழப்பத்தில் இருக்கும்போது என்ன பண்ண தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருந்தோம். அந்த சூழ்நிலை நீ சரியாக புரிஞ்சுக்கிட்டு அந்த குழப்பத்துலேருந்து வெளியில் வந்து கண்ணனுக்கும் பல்லவிக்கும் கல்யாணம் பண்ணி வச்சுப்பாரு. இந்த குடும்பத்தோட மான மரியாதையை நீ காப்பாற்றிட்டேன்ட்டு இவர் நன்றி சொல்கிறாரு. இதில் என்னங்க இருக்குது? அந்த இடத்துல நான் கொஞ்சம் யோசனை பண்ணேன், எல்லாமே சரியாக போச்சு, அவ்வளோதானே, இதில் என்ன இருக்குது, எதுவும் தப்பாக போகல, சரியாக தானே நடந்திருக்குதுன்னு சொல்லும்போது இவர் கையில் வளையல் போட்டு விட்டுறாரு. இது எப்போ வாங்குனீங்கன்னு சொன்னோம், நீ அஜய்க்கு எப்போ வளையலை கழட்டி கொடுத்தியோ அப்போயோ அதை வாங்கிட்டேன்னு சொன்னோன்னே அதை நீங்கள் பார்த்துட்டீங்களான்ட்டு ஆமான்னுட்டு இந்த வளையல் பிடிச்சிருக்குதான்னு கேட்கும்போது இவங்க சந்தோஷப்படுறாங்க. ப்ரோமோவில் பார்வதி வந்துட்டு பல்லவி கிட்ட சொல்கிறாங்க, கண்ணன் இந்த குடும்பத்தில் மேலே எல்லார்கிட்டையுமே அன்பை பாசமாக பழகுவான்ட்டு. அப்போ இவங்க கண்ணனை பற்றியும் சில விஷயங்கள் சொல்லும்போது, உங்களுக்கு கண்ணனை பற்றி இவ்வளோ விஷயங்கள்லாம் தெரிஞ்சிருக்குதே, உங்களுக்கும் கண்ணனுக்கும் அந்த அளவுக்கு க்ளோஸ் ஆன்ட்டு இவங்க கேட்குற அவங்க நாத்தனாரும் ஷாக் ஆகுறாங்க. இதோட முடியுது. நன்றி, வணக்கம்.